ஒரே போட்டோ தான் பாடி ஷேம் பண்ணவங்க எல்லாருமே கப்சிப். தலைவர் ரீல் மகள்னா சும்மாவா? தமிழ் சினிமால கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, மீனான்னு பல குழந்தை நட்சத்திரங்கள் மிகப்பெரிய நடிகராக மாறியிருக்காங்க. அந்த வரிசையில குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான நிவேதா தாமஸ் தொடர்ந்து மலையாளம் மற்றும் தமிழ் படங்கள்ல ஹீரோயினியாகவும் நடித்து வராங்க. அஜித் குமார், சிம்புன்னு ஏகப்பட்ட பிரபலங்கள் உடல் எடையை கூடும்போது நெட்டிசன்கள் ட்ரோல் செஞ்சாங்க. ஆனா அவர்கள் கடுமையான உடல் பயிற்சி செஞ்சு மீண்டும் ஸ்லிம்மாக மாறி ரசிகர்களை அதிர்ச்சிப்படுத்தினாங்க. சமீப காலமாக நிவேதா தாமஸ் குறித்து ஏகப்பட்ட ட்ரோல்கள் குவிந்த நிலையில ரம்யா பாண்டியனை போல ஒரே ஒரு போட்டோவை வெளியிட்டு ரசிகர்களை சொக்க வச்சிருக்காங்க நிவேதா தாமஸ். இந்த நிலையில அவங்க தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்கள்ல ஒரே ஒரு சேலை கட்டின போட்டோ தான் போட்டாங்க. அதில் உள்ள கவர்ச்சியை பார்த்து ரசிகர்கள் நிவேதா தாமஸின் அழகை வர்ணித்து வராங்க. அதிலும் ஒரு நெட்டிசன் இன்னும் பத்து வருஷத்துக்கு நீங்க திருமணமே பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க.